Hello friends, welcome to Missus Ranjitham YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரை வச்சு முருங்கைக்கீரை பொடி செய்ய போகிறோங்க. ஆமாங்க, இன்றைக்கி வந்து நான் ரெண்டு கட்டு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ரெண்டு நாள் நல்லா காஞ்சிருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக காஞ்சி வந்திருக்கு. ஒரு கடாயில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து ஜீரகம் எடுத்துக்கிறேங்க. ஜீரகம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வந்து நம்ம எல்லா பொருளையும் ஒன்றாவே போட்டு வறுத்து எடுக்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு சில பொருட்கள் சீக்கிரமாக ரொம்ப வறுத்து வந்துடும். மற்ற பொருளெல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்குள்ள அது கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நான் வந்து தனித்தனியாகவே வறுத்து எடுத்துக்கிறேங்க. சீரகம் வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வர்றது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு இப்போ இந்த அளவு வறுத்து வந்தால் போதும். இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறேங்க. இந்த மிளகும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு இப்போ நல்லா வெடித்து வர்றது உங்களுக்கே தெரியும். மிளகு இந்த அளவு வறுத்து வந்தால் போதும். இதையும் கா ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. இதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு நல்லாவே செவந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப கருக்க விட்டுற வேணாம். இதையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு செவந்துடும். அதனால் ரொம்ப மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இந்தளவு வறுத்து வந்தால் போதும். இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இதையும் வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்த பொருள் எல்லாமே அது கூட இதையும் போட்டு துவரம் பருப்பையும் போட்டுருவோம்.
இப்போ வந்து நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க. இதை வந்து பூண்டுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் விட்டுக்கிறோம். ஏன்னா பூண்டில் ஈரத்தன்மை இருக்கும். அதனால் நான் வந்து அதை நல்லா வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சையாக சேர்க்குறனாலும் சேர்க்கலாம். ஆனால் அதனோட ஈரத்தன்மையினால பொடி கெட்டு போயிடக்கூடாதுல்ல. அதனால் வந்து பூண்டு நான் நல்லா வறுத்துட்டு அப்புறம் தான் சேர்த்து சேர்க்குறேன். நல்லா இந்த அளவுக்கு வறுத்து வந்தாச்சுன்னா போதுங்க. இப்போ வந்து நம்ம அதே கடாயில் ஒரு எட்டு வரமிளகாய் நான் சேர்த்துருக்கேங்க, காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் தூக்கலாக தேவைப்படுதுன்னா நீங்கள் இன்னும் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா வறுத்து வந்தாச்சுங்க. இதையும் அதே அதே ட்ரேயில் சே மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா நான் முருங்கைக்கீரை காய வச்சதை சேர்த்துருக்கேன். நான் ரெண்டு கட்டு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேங்க. எனக்கு வந்து தழை நிறைய இருக்குது. அதனால் நான் ரெண்டு பகுதியாக பிரித்து தான் வறுத்து எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்து வந்தால் போதும். இதை வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முருங்கைக்கீரை ஸ்மெல் வருங்க. அந்த ஸ்மெல் வர அளவுக்கு வறுக்கும் போதே நமக்கு தெரியும் கீரை வறுத்தது. இப்போ கையில் உடச்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பவுடர் மாதிரி நொறுங்குது பார்த்திங்களா? இந்த அளவுக்கு வந்தாலே போதும். ரொம்ப கருக்க விட்டுற வேணாம். இதையும் ஒரு அகலமான தட்டில் மாற்றிட்டு இன்னொரு பகுதி நான் முருங்கைக்கீரை வைக்கிறேன் வச்சுருக்கேன்னு சொன்னேங்களா, அதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த இன்னொரு பகுதியும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நம்ம பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சூடான சாதத்துல எல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூடங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களுக்கு உடனுக்கு உடன் நீங்கள் வந்து இட்லி தோசைக்கெல்லாம் பொடியாக தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது கூட நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிக்கிட்டாச்சு. ரெண்டு கட்டு முருங்கைக்கீரைக்கு பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ பொடி கிடச்சிருக்கு. எல்லாமே நம்ம காய வச்சு நல்லா வறுத்து எடுத்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் கண்டிப்பாக இது கெட்டு போகாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.